இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா பதுவா நகர் புனித அந்தோனியார் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 26 முடிய. அன்பார்ந்தவர்களே, கோடி அற்புத புனித அந்தோனியார் விழாவை மகிழ்வாக கொண்டாடும் இந்த அருமையான நன்னாளிலே அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்களை அன்போடு வழங்குகின்றேன். இன்று அனைவராலும் கோடி அற்புத என போற்றப்படும் புனித அந்தோனியாரின் திருவிழாவை கொண்டாட காரணம், இவர் ஆண்டவரை சுவைத்து பார்த்திருக்கின்றார். மனிதனில் இறைவனை கண்டார். தன்னுடைய வாழ்நாளிலேயே வாழும் புனித என எல்லோராலும் போற்றப்பட்டவர். இவர் போர்த்துகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் பிறந்தார். தம் இறுதி நாட்களை இத்தாலி நாட்டில் உள்ள பதுவை நகரில் செலவழித்தாலும் இவரது கல்லறை அங்கே இருப்பதாலும் அவர் பதுவை அந்தோனியார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் 1195இல் மார்ட்டின் மற்றும் மேரி என்பவர்களுக்கு மகனாக பிறந்தார். 15 வயதில் அகஸ்தீனார் சபை துறவியானார். 8 ஆண்டுகள் கோயிம்ப்ராவில் தன் இறையியல் மற்றும் வேத கல்வி கற்று கொள்வதில் செலவிட்டார். கிபி 1220ஆம் ஆண்டு மொராக்கோவில் கிறிஸ்துவுக்காக உயிர் துறந்த பிரான்சிஸ்கன் துறவிகளின் உடல்களை டான் பெட்ரோவுக்கு கொண்டு வந்ததை பார்த்தார். இக்காட்சி நம் புனிதரை மிகவும் பாதித்தது. தானும் கிறிஸ்துவுக்காக குருதி சிந்த வேண்டும் என்ற தணியாத தாகத்தால் பிரான்சிஸ்கன் சபையிடம் தம்மை ஏற்றுக்கொள்ளுமாறு கெஞ்சினார். கிபி 1221ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கன் சபையார் இவரை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பெர்டினாண்ட் என்ற இவரது பெயரை அந்தோனியார் என்று மாற்றிக்கொண்டார். வனத்துறவி புனித வனத்து அந்தோனியாரின் பெயரை இவர் சூடிக்கொண்டார். கிபி 1231இல் ஒரு காட்டுப்பகுதியில் தங்கி தொடர்ச்சியாக மறையுரை ஆற்றி வந்தார். 10 வருட மறையுரை பணி புரிந்து பல்லாயிரக்கணக்கானவர்களை கிறிஸ்தவ மறைக்கு கொண்டு வந்தார்.
இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? மூன்று முக்கியமான பண்புகள். ஒன்று, இவர் எல்லாவற்றுக்கும் மேலாக நற்கருணை ஆண்டவரை நேசித்தார். இரண்டாவது, இறைவார்த்தை மீது பற்று கொண்டு போதித்தார். மூன்றாவது, ஏழைகளை அன்பு செய்தார். நற்கருணை ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அன்பை பற்றி விளக்கும் பொழுது, நற்கருணை ஆண்டவரை நம் புனித எல்லாவற்றுக்கும் மேலாக நேசித்தார். ஒரு நாள் திருப்பலி வேளையில் நம் புனிதருக்கு தோட்ட வேலை, அப்போது நடுப்பூசை வேளையில் மணி ஒலித்தது. தோட்டத்திலேயே முழந்தாள் படியிட்டார். உடனே ஆலை சுவர் விலகியது. எழுந்தேற்றத்தின் போது நற்கருணை ஆண்டவரை கண்டார். பெரும் மகிழ்வு கொண்டார். மீண்டும் சுவர் முன்போலாகியது. சபை முதல்வரிடம் இது பற்றி கூறினார். அவரும் அமைதியுடன் அனைத்தையும் கேட்டு மனதில் வியப்படைந்தார். நம் புனிதருக்கு நற்கருணை ஆண்டவர் மீதுள்ள பற்று அளவிடதற்குரியது. இரண்டாவது, இறைவார்த்தை மீது பற்று. இறைவார்த்தை மீது உள்ள பற்றுதலால் தினமும் இறைவார்த்தை வாசிப்பார், இறைவனோடு உரையாடுவார். அதன் பயனாக இயேசுபாலனை தன் கையில் தவழும் வரம் பெற்றார். ஒரு நாள் அந்தோனியாரின் நண்பர்கள் ஒருவரான டிசோ என்பவர் வீட்டில் தங்கினார். இரவில் அவர் இருந்த அறையிலிருந்து பேரொளி கிளம்புவதை கண்ட டிசோ காரணத்தை அறிய விரும்பி அவர் சாவி துவாரத்தின் வழியாக உற்று நோக்கினார். அவர் கண்ட காட்சி அவரை பரசத்தில் ஆழ்த்தியது. அதிசய அழகு வாய்ந்த குழந்தை ஒன்று மேசை மீது திறக்கப்பட்டு இருந்த விவிலியத்தில் நிற்பதை கண்டார். டீசோ மோட்சத்தை தன் வீட்டிலே கண்டது போல் உணர்ந்தார். அவன் இதயம் அக்களிப்பால் துள்ளியது. பின் அக்குழந்தை சாவி துவாரத்தை சுட்டிக்காட்டி அந்தோனியாரிடம் சொல்லியது. விரைவில் மாட்சிமிகு காட்சி மறைந்தது. அந்தோனியார் அறையிலிருந்து வெளியே வந்து டீசோவிடம் தாம் உயிரோடு இருக்கும் வரை இந்நிகழ்ச்சி யாரிடமும் சொல்லக்கூடாது என்று அவரை மன்றாடி கேட்டுக்கொண்டார். மூன்றாவது கருத்தாக ஏழைகள் பால் கொண்டிருந்த அன்பு. இன்று திரு அவையில் இவரை நினைவுகூறுவதற்கு முதன்மையான காரணம் ஏழைகள் மீது இவர் கொண்டிருந்த அன்பு, பரிவிரக்கம். இவர் பெயரால் இன்னும் ரொட்டிகள் ஆலய வளாகங்களில் ஏழைகளுக்கு அளிக்கப்படும் வழக்கத்தை நாம் பார்க்கிறோம். தன் சிறு வயதிலிருந்தே ஏழைகளை அன்பு செய்தார். பிற துன்பத்தை கண்டு மனம் இறங்குவார். ஆதலால் இவர் சிறுவனின் தூதன் என்று பலராலும் புகழப்பட்டார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு பிறர் மத்தியில் முன்மாதிரியாக உள்ளதா? இரண்டாவது, இறைவார்த்தையின் மீது முழு நம்பிக்கை கொண்டு செயல்படுகின்றேனா?
மூன்றாவது, ஏழைகள் மேல் பரிவு கொண்டு பணிபுரிகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் முன்மாதிரியாக வாழ்ந்து இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்று வாழ்வாக்கவும் ஏழைகள் மீது பரிவு கொண்டு உதவி செய்யும் நல்ல உள்ளத்தை தாரும். ஆமீன்.